ஓம் நம சிவாய.
Spiritual Jothidam T V நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். தக்ஷாயன புண்ணிய காலம் விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் மூன்றாம் தேதி புதன்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் பத்தொம்போது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி பதினைந்து நிமிடம். திதி இன்று காலை பத்து மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை சதுர்த்தசி, அதன் பின்பு அமாவாசை ஆரம்பமாகிறது. அதுவும் இந்த புதன்கிழமையில் வருகின்ற அமாவாசை சிறப்பு, இதுக்கு ஒரு சிறப்பு இருக்குது, நான் அதை அப்புறமா சொல்கிறேன். நட்சத்திரம் இன்று காலை ஒன்பது மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை சுவாதி, அதன் பின்பு விசாக நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. நாமயோகம் இன்று காலை பத்து மணி வரை சௌபாகியம், அதன் பின்பு சோபனம். கரணம் இரவு பதினோரு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை சதுஷ்பாதம், பின்பு நாகவம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் நண்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை. குளிகை பகல் பத்து முப்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் பத்து நாற்பத்தி ஐந்துலேருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. வாரசூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராசிரம நட்சத்திரம் இன்று காலை ஒன்பது மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம், அதன் பின்பு ரேவதி நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் இருக்குது. இன்றைய தினம் அமாவாசை, சமநோக்கு நாள். இந்த அமாவாசை அப்படின்னாலே உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய ஒரு நாள். மாதம் மாதம் தர்ப்பணம் கொடுக்கலாம், தப்பு கிடையாது. அதாவது சில பேர் நினைப்பாங்க, அமாவாசையில் அந்த மாலை அமாவாசை திதி இந்த மாதிரி இதுவில் தான் தோஷம் கொடுக்கணும், திதி கொடுக்கணும் அப்படின்றதில்லை. நிறைய கர்மா உள்ளவர்கள், பத்தில் சனி இருப்பவர்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க, கால புருஷனுக்கு பத்தாம் இடத்துல சனி இருப்ப, மகரத்தில் சனி இருப்பவர்களுக்கெல்லாம், கும்பத்தில் ச கும்பத்தில் கூட அவ்வளோ கிடையாது, மகரத்தில் சனி இருப்பவர்கள், அதே மாதிரி நாலு ஏழு பத்தில் சனி இருப்பவர்களை கர்மா அதிகம். அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ சம்பாதிச்சாலும் எவ்வளோ பணம் வந்தாலும் நிம்மதியற்ற வாழ்க்கை அப்படி தான் இருக்கும், முன்னேற்றம் இருக்காது. இந்த கர்மாவனுடைய ஒரு வெளிப்பாடு என்ன செய்யும் அப்படின்னா, நிறைய சஞ்சலங்களை கொடுக்கும். எவ்வளோ சம்பாதித்தாலும் அந்த சம்பாதனை உங்களுக்கு நிற்காது. அந்த மாதிரி ஒரு தருணத்தை இந்த கர்மா செய்யும். சரிங்களா? நல்லா புரிஞ்சுங்க. நாலு ஏழு பத்து இதெல்லாம் சனி பகவான் இருந்தால் காசி ஜாதகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ கர்மா அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அப்படிப்பட்டவர்கள் இந்த அமாவாசை தினத்தில் தர்ப்பணம் கொடுத்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாது. ஒரு இருபது ரூபா கொடுத்து எள்ளும் தண்ணி இது பண்ணி விடுவாங்க. ஐயர்கிட்ட போனீங்கன்னா எல்லா குளக்கரையிலையும் உட்காந்துருப்பாங்க ஐயருங்க. அவங்ககிட்ட கொடுத்து இதை செய்யலாம், தப்பு கிடையாது. அதே போல் ஆண் தெய்வம் இருந்தால், குலதெய்வமாக இருந்தால் இந்த அமாவாசை நாட்களில் ஒன்பது தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. தேங்காயில் அஞ்சு தேங்காய் வாங்கி உடச்சி எடுத்துக்கோங்க. ஒன்பது மூடி எடுத்துங்க, ஒரு மூடி எடுத்து வச்சுருங்க. பச்சரிசி கொஞ்சம் எடுத்துங்க, தலவாழலை கொஞ்சம் எடுத்துங்க, கொஞ்சம் வெல்லம் எடுத்துக்கோங்க, பியூர் நல்லெண்ணெய், பியூர் நெய், பசு நெய் எடுத்துக்கோங்க, பஞ்சுத்திரி வாங்கிக்கோங்க. அவ்வளோதான். முனீஸ்வரனாக இருக்கலாம், ஐயனாராக இருக்கலாம், சாஸ்தாவாக இருக்கலாம், ஐயப்பனாக இருக்கலாம், சரிங்களா? சுடலமாட சாமியாக கூட இருக்கலாம். ஆண் தெய்வம் எதுவாக இருந்தாலும் அமாவாசை நாட்களில் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு பண்ணும்போது உங்கள் கர்மாக்கள் விலகும், கர்ம வினை தீரும், சந்தோஷம் நிலைக்கும், குடும்பத்தில் மென்மேலும் சிறப்பாக இருக்கும், தொழில் வளர்ச்சி அடையும், வெற்றி கிடைக்கும், வருமானம் அதிகரிக்கும், கடன் பிரச்சனை தீரும், கர்மா விலகும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். பௌர்ணமிக்கு தான் பெண் தெய்வம், அமாவாசைக்கு ஆண் தெய்வம். இது செய்து பாருங்கள், சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் அமாவாசை. ஒவ்வொருவரும் இதை செய்து பயனடையுங்கள். அதே போல் புதன்கிழமை அமாவாசை வருவதால் காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள லாபம் அப்படின்னு ஒரு விஷயத்தை கௌரி பஞ்சாங்கத்தில் போட்டிருக்கேன் பாருங்கள். லாபம்னு இருக்கும். அந்த நேரத்தில் ஒரு எலுமிச்சம்பழம் எடுங்க, ஒரு மஞ்சள் துணி எடுங்க, மூணு ஒரு ரூபாய் காயின் வைங்க, முக்கோணம் மாதிரி வச்சுட்டு அதில் அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு பச்சை கற்பூரம் வச்சு புனுகு வச்சுட்டு அப்படியே மூட்டையாக கட்டி மூணு காயின் மேலேயும் பொட்டு சந்தனம் வச்சு பொட்டு வச்சுட்டு ஆறு பத்துக்குள்ளே உங்கள் வீட்டு வாசலில் அதை கட்டி விடுங்க, கட்டி தொங்க விடுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் பண வரவு எப்படி இருக்குன்னு. அடுத்த புதன்கிழமைக்குள்ளே ஏதாவது ஒரு விஷயத்தில் பணம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது ஒவ்வொரு வாரமும் நீங்கள் செய்ய செய்ய செய்ய, ஏன்னா அமாவாசையிலேருந்து ஆரம்பிக்கலாம்.
இது வளர்பிறை தான். ஆரம்பித்து செஞ்சு பாருங்கள். நீங்கள் நினைத்தது அத்தனையும் நிறைவேறும். வியாபாரம் பெருகும், வருமான வளர்ச்சி ஏற்படும். சரி, இப்பொழுது நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு நம்ம ராசி பலனுக்குள் போகலாம். விருச்சிக லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் செவ்வாயும் அங்காரகனும் புத பகவானும், மகரத்தில் மாந்தி பகவான், கும்பத்தில் ராகு பகவான், மீனத்தில் சனி பகவான், கடகத்தில் குரு பகவான், சிம்மத்தில் கேது பகவான், துலாத்தில் சந்திர பகவானும் சுக்கிர பகவானும் இணைந்து இருக்கிறார்கள். இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் கணவன் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், கணவனாக இருந்தால் மனைவி வழியில் மகிழ்ச்சியான ஒரு செய்திகள்லாம் கிடைக்கும். மகிழ்ச்சி ஏற்படும். எதிர்பார்த்த சில வேலைகள்லாம் தடையின்றி நடக்கின்ற ஒரு தருணம். எதிர்பார்ப்புகள் சில சில எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு இருந்தால் அதெல்லாம் நிறைவேறுகின்ற ஒரு தருணம் இருக்குது. தான தர்மங்களில் மனம் ஈடுபடும். பெரிய மனிதர்களின் சந்திப்பு ஏற்படும். அவர்களால் ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. கூட்டு தொழிலில் இருந்து வந்த நெருக்கடிகள்லாம் விலகும். உத்தியோகத்தில் சாதகமான சூழல்லாம் அமைகின்ற ஒரு நாளாக இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுகின்ற ஒரு நாள். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, எளிதில், அதாவது மனசுக்குள்ள மிக எளிதில் எந்த ஒரு விஷயத்தையும் குழப்பமின்றி செய்கின்ற ஒரு தன்மை இருக்குது. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதிர்பார்த்த காரியம் கைகூடும். உங்களுக்கு எதிர்ப்புகளால் ஏற்பட்ட தொல்லைகளெல்லாம் விலகும். கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் வழியில் கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். வருமானம் தேவைக்கு ஏற்ப இருக்கும். வண்டி வாகன பராமரிப்பு செய்வதில் கவனம் தேவை. உடல் ஆரோக்கியம் மேம்படும். அதே மாதிரி உங்களுக்கு மனதில் ஒரு திடம், திடம்னா என்ன, ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை இன்னைக்கு வேண்டிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, எந்த ஒரு செயலிலும் சிக்கனமாக செயல்படுங்க. புதுமையான ஒரு செயல்களில் ஆர்வத்தோடு ஈடுபடுகின்ற ஒரு தன்மை இருக்குது. அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு மேம்படும். அதே போல் வாடிக்கையாளர்களின் ரசனையை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. நீங்கள் செய்கின்ற வேலையில் ரொம்ப கவனமாக வேலையை செய்யுங்க. இன்றைய நாள் எதிரிகள் பகைகள் விலகுகின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புதுமை நிறைந்த ஒரு நாளாக இருக்குது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் ஏற்படும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தேவைகள்லாம் நிறைவேறுகின்ற ஒரு தருணம். அதே மாதிரி வேலையில் கவனம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தாய் வழி உறவுகளிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். பிள்ளைகள் வழியில் அலைச்சல்கள் ஏற்படும். புதிய வேலைகள்லாம் சாதகமாக அமையும். எதிர்ப்புகளை சமாளித்து வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு தருணம். வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் தீரும். சக ஊழியர்களால் மன அமைதி ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்க. பயணங்களால் அனுபவம் அதிகரிக்கும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் விலகும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்குது. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் ஆலய வழிபாடு, அதாவது நம்ம வந்து ஆன்மீக ஆன்மீகத்தில் நிறைய உங்களுக்கு இன்றைக்கி ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு தருணம் இருக்குது. வண்டி வாகனங்களை பழுது செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி பிள்ளைகளுடைய நலனை கருதி எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. நண்பர்களால் சந்தோஷம் கிடைக்கும். தன வரவு தாராளமாக இருக்கும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் பாராட்டுகள்லாம் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு வரவு நிறைந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் நான்காம் எண். அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு மனதில் ஒரு ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு தருணம். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி நிறைந்த நாளாக இருக்குது. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பாராட்டுகள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வரவும் இருக்குது, செலவும் இருக்குது. உங்களுடைய சிந்தனை திறனில் மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்குது. வேலையில் மந்தமான ஒரு போக்கெல்லாம் இன்றைக்கி ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது. எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். நீண்ட நாள் பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறும். திட்டமிட்டு செயலாற்றுவது உங்களுடைய முன்னேற்றத்திற்கு வழிகாட்டுதலாக இருக்கும். தியானத்தை மேற்கொள்ளுங்கள். மன அமைதி ஏற்படும். மன பதட்டத்தை குறைக்கும். அதே மாதிரி கணவனாக இருந்தால் மனைவி, மனைவி இருந்தால் கணவன் அனுசரித்து செல்லுங்கள். பேச்சுக்களில் நிதானம் இன்னைக்கு தேவை. இன்றைய நாள் ஞாபக சக்தியை பெருக்கிக் கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் ஏற்படும். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் நிதானத்தை இன்னைக்கு கடைபிடிங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த thulam ராசி நேயர்களே, மற்றவர்களிடம் வீண் கோபத்தை தவிர்ப்பது இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பை தரும். அதே போல் நல்ல ஒரு அமைதியை ஏற்படுத்தும். அதே மாதிரி குடும்ப பொருளாதாரத்தில் நெருக்கடிகள் ஏற்படும். நிதானமான செயல்கள் உங்களுக்கு நன்மையை தரும். எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்ய வேண்டியது அவசியம். வியாபாரத்தில் உழைப்புக்கு ஏற்ற லாபங்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் பொறுப்புகள்லாம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. இன்றைய நாள் வேகத்தை விட விவேகத்தோடு செயல்படுவது மிகவும் சிறப்பை தரும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் இன்னைக்கு விலகுகின்ற ஒரு நாளாக இருக்குது. சுவாதி நட்சத்திரம் சிந்தித்து செயல்படுங்கள். அதே மாதிரி விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வரவும் இருக்குது, செலவும் இருக்குது. பெண்களால் பிர பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி சுகபோஜனம்லாம் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் தூக்கம் கெடும். அந்த தூக்கத்தை மட்டும் பார்த்து கொள்ளுங்கள். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிருங்கள். கடன் சார்ந்த செயல்களால் சில நெருக்கடிகள் ஏற்படும். வெளியூர் சார்ந்த பயணத்தால் உடலில் ஒரு சோர்வு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்குது. அதே மாதிரி ஒரு விதமான எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் ஒரு ஆர்வமில்லாத ஒரு தன்மை இன்றைக்கி இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
புதிய நபர்களிடம் பழகும்போது ரொம்ப கவனத்தோடு பழகுங்க. உங்களுடைய பர்சனல் விஷயத்தில் எதையும் சொல்லாதீங்க. குடும்ப விஷயமாகட்டும், அதே மாதிரி ஒரு வாக்கு கொடுக்கறதா இருந்தாலும் யோசித்து வாக்கு கொடுங்க. மேலதிகாரிகளிடம் அனுசரித்து செல்லுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் அன்போடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண். அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது, அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வத்தோடு எதையும் செய்யுங்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் எல்லோரிடத்திலும், அதாவது வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் லாபங்கள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் மேன்மை இருக்கும். எதிர்பாராத சில உதவிகரம் கிடைக்கும். நண்பர்கள் உதவிகரம் செய்வார்கள். அதே மாதிரி தந்தையிடம் வாக்குவாதத்தை குறைத்து கொண்டால் சிறப்பாக இருக்கும். பழைய பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும். எதிர்பாராத சில தன வரவுகள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது. எதிர்காலம் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். எதிரிகளால் உங்களுக்கு மறைமுக எதிரிகளால் உங்களுக்கு இருந்து வந்த தொல்லைகளெல்லாம் விலகும். அதே மாதிரி பெரிய மனிதர்கள், அதிகாரிகள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. இன்றைய நாள் சுபம் நிறைந்த நாளாக இருக்குது. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம்லாம் கிடைக்கும். பூராடம் நட்சத்திர தன வரவுகள் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் மீதான நம்பிக்கை மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இருக்குது. தொழிலில் மேன்மை இருக்கும். சிறு தொழில் குறுந்தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் இன்றைக்கி இருக்கும். பிள்ளைகளால் அனுகூலம் இருக்கும். திருமணத்தில் தடையாக இருந்ததெல்லாம் அந்த தடைகள்லாம் விலகி திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தருணம். சவாலான வேலையை கூட செய்து முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களிடம் ஏற்படும். சாமர்த்தியம் அப்படின்னு சொல்வார்கள். அந்த சாமர்த்தியம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்குது. இன்றைய நாள் மகிழ்ச்சி, ஆதரவு நிறைந்த ஒரு நாளாக இருக்குது. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நம்பிக்கை ஏற்படும் இன்னைக்கு. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்குது. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சாமர்த்தியம் இன்னைக்கு ஏற்படும். எந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு சாமர்த்தியம் வேணும்னுவாங்க இல்லையா, அது போல் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பண வரவுல வந்து ஒரு தாமதம் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது. அதே மாதிரி வழக்கு விஷயத்தில் ஓரளவுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பெல்லாம் வரும். புதுமையான விஷயங்களில் ஆர்வங்கள் ஏற்படும். வண்டி வாகன பயணத்தில் விவேகத்தை விட விவேகத்தோடு இன்றைக்கி பயணம் செய்யுங்கள். குடும்பத்தில் உங்கள் மதிப்பு மரியாதையெல்லாம் உயரக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. பழைய சிக்கல்கள்லாம் சிலதெல்லாம் குறையும். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் ஏற்படும். வியாபாரத்தில் மறைமுகமான ஒரு போட்டிகள்லாம் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது. இன்றைய நாள் கோபத்தை தவிர்ப்பது மிகவும் நன்மையை தரும். இன்றைய நாள் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இருக்குது. சதயம் நட்சத்திரம் மதிப்பு மரியாதை உயரும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு போட்டிகளெல்லாம் இன்னைக்கு விலகக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, அத்தியாவசிய செலவுகள்லாம் இன்னைக்கு அதிகரிக்கின்ற ஒரு தருணம் இருக்குது. சின்ன சின்ன விமர்சன பேச்சுகள் உங்கள் மீது வரக்கூடும், கவனமாக இருங்க. வியாபாரத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் பலம் புதிய முயற்சிகளை பல முறை யோசித்து ஈடுபடக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. சிந்தனைகளில் சில தடுமாற்றம் ஏற்படும். அரசு செயல்களில் விவேகத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். உத்தியோகத்தில் சல சக ஊழியர்களிடம் விட்டு கொடுத்து செயல்படுவது மிகவும் நல்லது. இன்றைய நாள் அன்பு செலுத்துங்க. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக இருங்க. விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு போங்க. இல்லை உங்கள் இஷ்ட தெய்வத்தை கூட வழிபாடு செஞ்சுட்டு போகலாம், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட நிறடாமே, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள்லாம் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். அதே மாதிரி ரேவதி நட்சத்திரக்காரர்கள் வேலையாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், வெளிவட்டாரமாக இருக்கட்டும், விட்டு கொடுத்து சென்றால் இன்றைய நாள் உங்களுக்கு மிக மிக சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.